இப்போ நம்ம கிட்ட ரெண்டு இன்இக்வாலிட்டிஸ் இருக்குது, அதாவது சமமின்மைகள். முதல்ல உள்ளது எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு less than or equal to ரெண்டு இன்ட்டு எக்ஸ், அடுத்தது மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு கிரேட்டர் தேன் அஞ்சு எக்ஸ். இப்போது கீழே நாலு எண்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த நாலு எண்களையும் ஒவ்வொரு எண்ணாக எடுத்து எக்ஸுக்கு பதிலாக பொருத்தி இந்த சமமின்மைகள் சரியாக இருக்கா தவறாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். இதை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு நீங்களே இதில் இருக்கிற ஒவ்வொரு நம்பராக செக் பண்ணி சரி பாருங்களேன். இந்த ஒவ்வொரு நம்பராக எடுத்து எக்ஸுக்கு பதிலாக எழுதி எது எதெல்லாம் சரி எது எதெல்லாம் தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நீங்கள் இதை செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இதை சேர்ந்து செய்யலாம். முதல்ல இருக்கிற இந்த எண், முதல் எண் ஜீரோ இருக்குது. இப்போது இந்த பூஜ்ஜியத்தை எக்ஸுக்கு பதிலாக பொருத்த போகிறோம். பூஜ்ஜியம் எக்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் பூஜ்ஜியம் சேர்க்கணும். பூஜ்ஜியம் கூட்டல் இரண்டு குறைவாக அல்லது சமமாக ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் கூட்டல் இரண்டு அப்படிங்கிறது வெறும் இரண்டு தான். பூஜ்ஜியம் கூட்டல் இரண்டு இரண்டு, குறைவாக அல்லது சமமாக ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தான். ரெண்டு ஜீரோவை விட குறைவாகவோ சமமாகவோ இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இருக்கா? இல்லை, இது தவறானது. ரெண்டு ஜீரோ விட அதிகம், அதனால இது தவறு. ஜீரோ இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யலை, இது தவறானது. இப்போ இந்த சமமின்மையை பார்க்கலாம். இதில் எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ எழுதணும். எழுதுனா மூணு இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் நாலு கிரேட்டர் தேன் அஞ்சு இன்ட்டு ஜீரோ. மூணு இன்ட்டு ஜீரோ அப்படிங்கிறது ஜீரோ தான், அஞ்சு இன்ட்டு ஜீரோவும் ஜீரோ தான். நாலு கிரேட்டர் தேன் ஜீரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஜீரோ விட அதிகமான எண்ணா? ஆமாம், கண்டிப்பாக அதிகமான எண். அப்போ இது சரியானது. ஜீரோ இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யுது. ஜீரோவை எடுத்து இந்த எக்ஸுக்கு பதிலாக வச்சோம், அதோட விடை சரியாக இருக்குது. இப்போ அடுத்தது ஒன்றை பார்க்கலாம். ஒன்றை இந்த எக்ஸுக்கு பதிலாக மாற்றி எழுதணும். ஒன்று ப்ளஸ் ரெண்டு less than or equal to ரெண்டு இன்ட்டு ஒன்று. ஒன்று ப்ளஸ் ரெண்டுங்கிறது மூணு less than or equal to ரெண்டு. மூணு ரெண்டை விட குறைவாகவோ சமமாகவோ இருக்கா? இல்லை, கண்டிப்பாக இல்லை. அப்போது இதுவும் தவறானது. ஒன்று இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யலை. இப்போ இந்த சமமின்மையை பார்க்கலாம். மூணு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் நாலு கிரேட்டர் தேன் அஞ்சு இன்ட்டு ஒன்று. மூணு இன்ட்டு ஒன்று அப்படிங்கிறது மூணு கூட்டல் நாலு அப்படின்னா இது ஏழு கிரேட்டர் தேன் அஞ்சு. ஏழு அஞ்சை விட பெரிய எண்ணா? கண்டிப்பாக பெரிய எண் தான். அப்போது இது சரியானது. ஜீரோ மற்றும் ஒன்று இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யுது, ஆனால் இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யலை. இப்போது அடுத்ததை பார்க்கலாம். அடுத்தது ரெண்டு இருக்குது. இப்போ இந்த ரெண்டை எடுத்து இதில் உள்ள இந்த எக்ஸுக்கு பதிலாக மாற்றி எழுதலாம். இந்த ரெண்டை முதல் சமமின்மையில் எழுத போகிறோம். ரெண்டு ப்ளஸ் ரெண்டு less than or equal to ரெண்டு இன்ட்டு ரெண்டு. ரெண்டு ப்ளஸ் ரெண்டுங்கிறது நாலு less than or equal to நாலு. நாலு நாலு சமம் தானே? நாலு சமம் இல்லை குறைவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு நாலு சமம்ங்கிறதுனால இது சரியானது. ரெண்டு இந்த இன்இக்வாலிட்டியை சரி செய்யுது. இப்போ ரெண்டாவது சமமின்மையை பார்க்கலாம்.
மூணு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் நாலு கிரேட்டர் தேன் அஞ்சு இன்ட்டு ரெண்டு. மூணு இன்ட்டு ரெண்டு அப்படிங்கிறது ஆறு, ஆறு ப்ளஸ் நாலு பத்து, கிரேட்டர் தேன் அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து. பத்து பத்தை விட அதிகமான எண்ணா? இல்லை, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பத்தும் பத்தும் சமம், அதனால் இது தவறானது. இந்த இடத்துல கிரேட்டர் தேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக greater than or equal to, அதாவது அதிகம் அல்லது சமம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இது சரியாக இருந்திருக்கும். ஏன்னா பத்தும் பத்தும் சமம். ஆனால் இவங்க அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால இது தவறானது. அப்போ ரெண்டு இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யலை, ஆனால் இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யுது. அடுத்த எண் கடைசியாக அஞ்சு இருக்குது. அஞ்சு எக்ஸுக்கு பதிலாக எழுதுனா அஞ்சு ப்ளஸ் ரெண்டு less than or equal to ரெண்டு இன்ட்டு அஞ்சு. அஞ்சு ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது ஏழு less than or equal to ரெண்டு இன்ட்டு அஞ்சுங்கிறது பத்து. ஏழு பத்தை விட குறைவாவோ அல்லது சமம்னு கொடுத்துருக்காங்க, இது சரியானது. ஏழு பத்தை விட குறைவான எண், அப்போ இது சரியானது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று புரியும். ஒரே சமமின்மைக்கு ஒரு எண்ணும் பூர்த்தி செய்யலாம், இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணும் பூர்த்தி செய்யலாம், இல்லை எந்த எண்ணுமே பூர்த்தி செய்யாமலும் போகலாம். ஒரு ஒரு சமமின்மைக்கு ஒரே ஒரு கரெக்ட் ஆன்சர் தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, ஒன்றுக்கு மேற்பட்ட ஆன்சரும் இருக்கலாம். இப்போதைக்கு நம்ம இந்த நாலை மட்டும்தான் செக் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த அஞ்சை இந்த சமமின்மையில் வச்சு பூர்த்தி செய்தா அப்படின்னு சரி பார்க்கலாம். ஒன்று ரெண்டு அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டோம். இப்போ அஞ்சு, மூணு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ், இங்கே ப்ளஸ் இருக்குது, மூணு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் நாலு கிரேட்டர் தேன் அஞ்சு இன்ட்டு அஞ்சு. மூணு இன்ட்டு அஞ்சு அப்படிங்கிறது பதினஞ்சு ப்ளஸ் நாலு பத்தொம்போது கிரேட்டர் தேன் அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. பத்தொம்போது இருபத்தி அஞ்சை விட பெரிய எண்ணா? கண்டிப்பாக கிடையாது, இது தவறு. அப்போ அஞ்சு இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யலை.